கரூரில் இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்களை நட்டு விவசாயம் செய்யும் விவசாயி சிவக்குமார் நிழற்பாய் நாற்றங்கால் முறையில் விதை நெல் பயிரிட்டு மேற்கு வங்க தொழிலாளர்களை கொண்டு நடவு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட சுக்காலியூர் கிராமத்தை சார்ந்தவர் சிவக்குமார். கட்டிட பொறியாளரான இவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்களை விளைவித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நடவு முறையினை மேற்கொண்டு வரும் இவர் இந்த ஆண்டு விதை நெல்லை நிழற்பாய் நாற்றாங்கால் முறையினை மேற்கொண்டுள்ளார். நெல் வயலில் நிழற்பாயை விரித்து அதில் விதை நெல்லை தூவி மூடி வைத்து 3 நாட்கள் தண்ணீர் தெளிப்பதன் மூலம் நெல்மணிகள் துளிர்விட துவங்குகின்றன. 17 நாள் நன்றாக வளர்ந்த பிறகு அந்த நாற்றாங்காலை பிடுங்கி நடவு பணிகளை மேற்கொள்கின்றனர். இதன் மூலம் விரைவில் நாற்றாங்கால் வளர்ந்து விடுவதாகவும் எளிமையாக அதனை பிடுங்க வசதியாக இருப்பதாகவும் நாற்றாங்கால் வேர் சேதமடையாமல் வருவதாகவும் அந்த முறையினை பயன்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் நடவு பணிக்கு உள்ளூரில் வேலையாட்கள் கிடைக்காததால் ஒரு வார காலம் காத்திருந்த அவர் வடமாநில தொழிலாளர்களை கொண்டு நடவு பணிகளை மேற்கொண்டுள்ளார். மேற்கு வங்காளம் கொல்கத்தாவை அடுத்த கலித்தோழா கிராமத்தை சார்ந்த விவசாய கூலி தொழிலாளர்கள் 12 பேர் இப்பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் ஒரே நாளில் 3 ஏக்கர் பரப்பளவில் நடவு பணிகளை முடித்து விடுவதாக தெரிவித்தார்.
புதுசாக பண்ணியிருக்கோம்னா இங்கே நம்ம பகுதிக்கு புதுசு. இது தஞ்சாவூர் பகுதியில் நிறைய பேர் பண்ணுறாங்க, கும்பகோணத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து தான் இதனோட தொழில்நுட்பம் கேட்டுக்கிட்டோம். நம்ம வீடுகளில் வெளியில எல்லாம் வந்து பச்சை வலை கட்டுறோம் இல்லைங்களா, அந்த பச்சை வலை தான் இது. ஒரு 50% to 70% இருக்கக்கூடிய வெளிச்சம் வரக்கூடிய வலையை கீழே பாயாக விரிச்சிட்டு 5 அடி அகலம் அந்த பாயில் வந்து நம்ம சேறு மேலே போடுறோம். சும்மா 1 இன்ச்சு நெல் மறையிற அளவுக்கு சேறு போட்டு நெல்லை தூவுறோம். தூவுறதுக்கு மேலே வந்து குப்பையை சலிச்சு வச்சுருப்போம். குப்பையை மேலே போட்டுட்டு அதன் மேலே வந்து இதே பச்சை வலையை போட்டு மூடிடுவோம். இந்த பச்சை வலை வந்து 4 நாள் மேலே மூடி இருக்கணும். தண்ணி மட்டும்தான் தெளிக்கணும். இப்போ 4 நாள் தெளிக்கிறப்பன்னா ரெண்டாவது நாள் வந்து வலையை எடுத்துட்டு மறுபடியும் மூடி தண்ணி தெளிக்கணும். ஏன்னா அப்படியே மூடாமல் எடுக்காமல் விட்டுட்டோம்னா நெல் முளைச்சி மேலே வந்துடுது, வலையிலேருந்து எடுக்கிற சிரமம். அதுக்கு மேலே இதில் 2 விஷயம் கொடுத்துருக்கோம். அந்த நாற்றுக்கு வந்து புளிச்ச புண்ணாக்கு கரைசலை தெளிச்சிருக்கிறோம், மீன் அமிலம் கொடுத்துருக்கோம். இதுதான் பயிர் இந்த நாற்றங்கால் பாதுகாப்பு பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ நாற்று எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வேர் கூட கட் ஆகிறது இல்லை, அப்படியே ஈஸியாக வருது. ஒரு ஒரு நாற்றும் தனித்தனியாக வருது. இதில் இன்னொரு பெரிய சிறப்பு, நான் ஒரு ஏக்கருக்கு 6 கிலோ தான் நெல் பயன்படுத்தியிருக்கேன். இன்னும் சில இடங்களில் 3 கிலோ தான் பயன்படுத்துகிறாங்க. நான் 6 கிலோ விதை நெல் தான் பயன்படுத்தியிருக்கேன். சென்ற ஆண்டு இப்படி தான் குறைச்ச நெல் தான் பயன்படுத்தணும், நல்ல ஈல்டாகவே கிடைச்சிது. இந்த ஆண்டும் அந்த முயற்சி தான் எடுத்திருக்கோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா, அதுக்கு அடுத்தது வந்து கருடன் சம்பா. இந்த இதுதான் நாங்கள் வந்து இங்கே பயன்பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிறது. இதனுடைய இந்த 4 ஐட்டம் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இது எல்லாமே சிவப்பரிசியில் வரும். சீரக சம்பா, சிறுமணி சம்பா, தென் கருடன் சம்பா எல்லாம் வெள்ளை அரிசியில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் எல்லாத்துக்கும் மாறிட்டு இருக்காங்க. இயற்கை விவசாய.